ஆண்டவரின் வருகைக்காக காத்திருக்கின்ற காலங்களிலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். ஆகவே இந்த வருகையின் நாட்களிலே ஆண்டவரின் வருகைக்காக காத்திருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்வின் அனுபவங்களை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நாளின் தியான பகுதிகளின் ஊடாக நாம் தியானிக்க இருக்கிறோம். நடைபாதை ஒன்றின் ஓரத்திலே ஒரு பெரிய கல் இருந்ததாம். இந்த நடைபாதை வழியாக சென்று கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் இந்த கல் அங்கு இருப்பதை பார்க்கின்ற போது வசைப்பாடிக்கொண்டே சென்றார்களாம். ஏன் இந்த கல் இங்கு இருக்கிறது? இது நாம் நடந்து செல்வதற்கு பயணிப்பதற்கு தடையாக இருக்கிறது. இதை பஞ்சாயத்தில் உள்ள யாரும் பார்க்கலையா? முனிசிபாலிட்டியில் உள்ளவங்க யாரும் பார்க்கலையா? அல்லது சமூக ஆர்வலர்கள் இவர்களெல்லாம் இதை பார்த்து இதை இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த மாட்டார்களா என்றெல்லாம் வசைப்பாடிக்கொண்டே சென்றார்களாம். ஒரு சிற்பி ஒருவர் இந்த வழிவோரத்திலே இருந்த கல்லை பார்த்தார். அழகான ஒரு சிற்பமாக அதை வடித்தார். ஒரு கற்சிலையாக சிற்பமாக அதை வடித்து அந்த வழிவோரத்திலே அனைவரும் பார்க்கின்ற வண்ணமாக அது இருந்தது. இப்போது அந்த வழியாக சென்று கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம், இதுவரையிலும் அந்த கற்பாறையை பார்த்து வசைபாடினவர்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு நின்று மகிழ்ச்சியோடு பார்த்து ரசித்து, இந்த பணியை செய்தது யார் என்றெல்லாம் கேட்டு சிற்பியை பாராட்டினார்களாம். கேட்டார்களாம், இது எப்படி இப்படி கரடுமுரடாக இருந்த ஒரு கல்லை நீங்கள் எப்படி ஒரு நல்ல அழகிய சிற்பமாக மாற்றினீர்கள் என்று கேட்டபோது சிற்பி சொன்னாராம், தேவையற்ற பகுதிகளை அகற்றி சீரமைத்து, தேவையற்ற பகுதிகளை அகற்றி சீரமைத்து தேவையான பகுதிகளை மெருகூட்டினேன் என்று சொன்னாராம். அமர்மையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையிலே அகற்றப்பட வேண்டிய காரியங்கள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும். சீர்குலைந்த வழிகளை எல்லாம் நாம் சீர் செய்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய விருப்பத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் மெருகூட்ட வேண்டும். அப்படி வாழ்கின்ற போது கடவுள் விரும்புகின்ற கடவுளுடைய ராஜ்யத்தின் பிரஜைகளாக இந்த உலகத்திலே நாம் வாழ முடியும் என்பதில் எந்த வண்ணமான சந்தேகமும் இல்லை.